Welcome to KBL Mastery Academy. இந்த வீடியோவில் 12ஆம் வகுப்பு இயல் 8இல் இருக்கக்கூடிய சிறுபாணாற்றுப்படை அதில் உள்ள மீதமுள்ள சொல்லும் பொருளும் தான் பார்க்க போகிறோம். இதற்கு முன்னாடி சிறுபாணாற்றுப்படை Part 1 video பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் கீழே வந்து லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் கிளிக் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஆலமர் செல்வன் என்ற சொல்லின் பொருள் சிவபெருமான், இறைவனை குறிக்கும். அமர்ந்தனன் என்றால் விரும்பினன் என்று பொருள். சாவம் என்றால் வில். சாபம் என்றால் சாபம், சாபமிடுதலையும் குறிக்கும். அடுத்தது மால்வரை. மால்வரை என்றால் பெரிய மலை என்று பொருள். கரவாது என்றால் மறைக்காது. துஞ்சு என்றால் தங்கு என்று பொருள். நளிசினை என்றால் செறிந்த கிளை, அதாவது பெரிய கிளையை குறிக்கும். அடுத்தது போது என்ற சொல்லின் பொருள் மலர். கஞலிய என்ற சொல்லின் பொருள் நெருங்கிய என்று பொருள். நாகு என்றால் இளமை என்று பொருள். குறும்பொறை என்றால் சிறு குன்று என்று பொருள். கோடியர் என்றால் கூத்தர், அதாவது தெருக்கூத்து நாடகமாடுதல் அவர்களை பற்றி குறிப்பது. மலைதல் என்றால் போரிடல், அதாவது ஆணிர மீட்பு போர், பசுக்களை மீட்டெடுக்கும் போர்களை குறிக்கும். போரிடல் என்றால் ஆணிர மீட்பு போர், பசுக்களை மீட்டெடுக்கும் போர் என்று குறிப்பது. உறழ் என்றால் செறிவு. நுகம் என்றால் பாரம், சுமை அல்லது எடையை குறிப்பது. நன்றி. மீண்டும் நாம் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.